அல்லா, இந்த கெட்டப்ல இருக்க என்னோட குல்லாவை எவனும் புடிங்கிட கூடாது. அல்லா, நல்லா இருந்த என்ன அந்த ஜீவா பையன் நவராத்திரி சிவாஜி மாதிரி பல கெட்டப்பு போட விட்டு புகை போட விட்டானே அல்லா, நீதான் எவனும் கண்டுபிடிக்காத அளவுக்கு கடைசி வரைக்கும் என் கூட இருந்து வழிநடத்தி செல்ல வேண்டும் அல்லா. மதுரா.
ஏ நிறுத்து நிறுத்து நிறுத்து. நேத்து இப்படிதான் கடை ஃபுல்லா புகை போட்ட. புகை போன உடனே கடையில உள்ள பொருளா காணா போச்சு.
பொருள் பூரா காணா போச்சா? அட பாவி சண்டாளுங்களா, புகைய வச்சு இப்படி இல்லாம கொள்ளையடிக்கிறாங்க. அப்படின்னா நம்ம போற பக்கம்லாம் பால பண்றாங்களோ? சரி, கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன் பாய்.
நீ போடவே வேணாம், இங்க இருந்து போ. கடை அடைச்சதுக்கு அப்புறம் வந்து போடு.
அப்படின்னா துட்ட போடு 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 போட்டு விடு.
அது எவ்வளவு மேலு, முதல்ல வாங்கிட்டு கிளம்பு.
மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான்.
ஏய் நிறுத்து. இந்த கெட்டப்ல அப்துல் ரஹ்மான் பாட்டு பாடுற?
பின்ன என்ன அந்த கெட்டப்ல குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் நான் பாட முடியும்?
இல்ல சினிமா பாட்டு பாடுறியே, பாத்தே ஓத தெரியாதா?
தெரிஞ்சா தானே.
என்னது?
இல்லங்க, பழகிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம பத்து நாள் மனப்பாடம் வந்து முழுசா வந்து ஒப்பிக்கிறேன் பாய்.
உன்னை பார்த்தா பாய் மாதிரியே தெரியலையே.
ஏன் பெட்ஷீட் மாதிரி தெரியுதா? ஆஹா, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டா. அல்லா, இந்த கெட்டப்ல இருக்க.